வணக்கம் மக்களே, என்னோட லைவ்லையும் சரி வீடியோஸ்லையும் இப்போ 2 நாளாக வந்துருக்கு அதிக கமெண்ட் என்னன்னா ப்ரோ அர்ச்சனாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டையா ப்ரோ, என்னாச்சு ப்ரோ, என்னன்னு சொல்லுங்க ப்ரோ, அர்ச்சனா எப்படி ப்ரோ வீட்டுக்குள்ளே வந்தாங்க என்னன்னு சொல்லுங்க ப்ரோ, இல்லை அருணுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தாங்களா ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 பேர் பேலன்ஸ் இருக்காங்க. இந்த 4 பேர் ஃபேமிலி யார் யார் வரா என்ன ஏது, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்காக யார் வருது அருணுக்காக யார் வர போகிறாங்கன்னு வெயிட் பண்ணுறாங்க பாதி பேர். மீதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துகுமரன் ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ அதுக்கு யார் யார் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க இன்னைக்கான எபிசோட அப்படின்னு தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அது மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் அருண் பிரசாத்தோட ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அருண் பிரசாத் ஃபேமிலியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்பா அம்மா இன்னும் ஒரு ஆள் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கடா அர்ச்சனாவை காணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அர்ச்சனா இந்த கேட்டகரியில் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்காங்களா. அர்ச்சனா வீட்டுக்குள்ளே வரல. நாளைக்கு அதாவது ஃப்ரைடே எபிசோடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வர்றாங்க. அதுவும் ஃப்ரெண்டு கேட்டகரியில் வராங்க சரிங்களா. ஃப்ரைடே எபிசோடில் ரேங்கிங் டாஸ்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் டாஸ்க்குன்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கேட்டகரியில் வந்து ஒரு சில ஆட்களை வந்து உள்ள விடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் விஷ்ணு விஷால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து வர்றதுக்கு கன்ஃபார்ம் ஒரு 98% வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அது நாளைக்கு காலையில் தான் ஷூட் போகும். அவங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அப்டேட் வந்து நான் உங்களுக்கு போட்டு வரேன் சரிங்களா. ஸோ இப்போ வரைக்கும் அர்ச்சனா வரல சரிங்களா. அதான் வந்து மேட்டர் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு எபிசோடில் அருண் வீட்டிலேருந்து அருண் ஃபேமிலி மட்டும் தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க சரியா. ஸோ அடுத்தது செகண்டாக யார் வந்திருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வீட்டிலேருந்து ஜெஃப்ரி அம்மாவும் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க 2 பேர் வந்திருக்காங்க ஜெஃப்ரி வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வீட்டிலேருந்து ஜாக்லின் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அம்மா அப்புறம் சேர்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக ஒரு 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அப்புறம் முத்துகுமரன் வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் அம்மா வந்து வந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப பல பேருக்கு சேடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க ட்வின் சிஸ்டர் வந்து பயங்கரமாக எதிர்பார்த்தாங்க. பட் அவங்க அப்பா அம்மா 2 பேர் மட்டும் தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு சரிங்களா. ஸோ இப்போ வரைக்கும் அர்ச்சனா வீட்டுக்குள்ளே வந்ததா எந்த ஒரு இதுவுமே நமக்கு வந்து வரல. ஸோ அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட் ஜோனில் வீட்டுக்குள்ளே வர போகிறாங்க. பட் இப்போவுமே எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது, அர்ச்சனா ஒரு டைட்டில் வின்னர் எப்படிடா வருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்குமே அந்த கேள்வி இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் தான் அவங்க, அதாவது வெள்ளிக்கிழமை எபிசோட் நாளை காலையில் தான் லைவில் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்குது என்ன எதுங்கிற லைவில் முடிஞ்சோடனே நமக்கு வந்து அப்டேட்டாக வரும். ஸோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதான் இன்னைக்கு காலையில், சாரி நாளைக்கு நைட்டு ஷூட் பண்ணுறதுனால கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இன்னைக்கு காலையில் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு லைவ் நாளைக்கான லைவ் வந்து நீங்கள் ஷூட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதில் நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் வந்த உடனே ஒரு 10 மணிக்கெலாம் நான் கன்ஃபார்மாக சொல்லிடுறேன். இன்னைக்கு 10 மணிக்கெலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஃபேமிலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.